கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பெற்றோர்களுக்கு ஒரு கட்டளை என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஆறும் ஏழு வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற பொழுதும், படுத்துக் கொள்ளுகிற பொழுதும், எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேசி. இது பெற்றோர்களுக்குரிய ஒரு கட்டளை. ஆனால் இன்று பெற்றோரின் நிலைமைகள் என்ன? தங்கள் பிள்ளைகளுக்கு போதிப்பதே கிடையாது. ஏன் இந்த நிலை? தாங்களே மொபைல், இன்டர்நெட் என பலவித காரியங்களுக்கு அடிமையாகிவிட்டீர்கள். முதலாவது, இவர்களுக்கு தங்களுடைய இருதயத்திலேயே தேவனுடைய வார்த்தை இல்லை. தேவன் கொடுக்கிற கட்டளை என்னவென்றால், தேவன் கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் இருக்க கடவது. பின்பு நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து என்பதாக. கருத்தாய் போதித்தல் என்றால் என்ன? கருத்தாய் போதித்தல் என்பது தாங்கள் கற்றுக் கொடுப்பதை மிகவும் ஆழமாக ஆணித்தரமாக பதிய வைப்பது. எப்படி கருத்தாய் போதிக்க முடியும்? முதலாவது, உங்கள் இருதயத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் முதலில் தேவனுடைய வார்த்தையை உங்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அதை அனுபவிக்க வேண்டும் பிரியமானவர்களே. இரண்டாவது, மீண்டும் மீண்டும் போதிக்க வேண்டும். ஒரு உண்மையை பல முறை பல்வேறு வழிகளில் சொல்லி போதிப்பது, இது ஞாபகத்தில் ஆழமாக பதிய செய்கிறது. மூன்றாவது, வாழ்க்கையோடு இணைக்க வேண்டும். வெறும் கோட்பாடாக மட்டும் சொல்லாமல் கருத்தாய் கர்த்தருடைய சாட்சிகளை குறித்தும் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த உண்மைகளை பொருத்தி காட்டுவது, உதாரணங்களோடும் உவமைகளோடும் போதிப்பது. நான்காவது, இருதயத்தில் பதியும்படியாக செய்கிறது. வெறும் மனப்பாடமாக மாத்திரம் இல்லை, மனதிலும் இருதயத்திலும் ஆழமாக பதியும்படி செய்வது. நான்காவது, தொடர்ச்சியான போதனை.
இது ஒரு முறை நடக்கும் நிகழ்வு அல்ல, மாறாக தினசரி தொடர்ச்சியான ஒரு செயல்முறை. கர்த்தர் எப்பொழுதெல்லாம் போதிக்க சொல்லுகிறார்? முதலாவது, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் என்று. வீட்டில் டிவி பார்க்க நேரம் இருக்கிறது, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் பார்க்க நேரம் இருக்கிறது. ஆனால் தேவனை பற்றி அவருடைய வார்த்தைகளை பற்றி பேச நேரம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். கேட்டால் பிஸி பிஸி என்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், அதாவது குடும்ப நேரங்களில் சாப்பிடும் போதும், பிள்ளைகளோடு ஒன்றாக இருக்கும் தருணங்களில் தேவனுடைய வார்த்தையை பற்றி பேசுங்கள். உங்கள் வீட்டில் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு முறை ஒலிக்கிறது சிந்தித்து பாருங்கள். இரண்டாவது, வழியில் நடக்கிற போதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கு அனுப்பும் போது அல்லது கடைக்கு போகும்போது, பயணங்களில், வாகனங்களில் போகும்போது கூட இந்த நேரங்களை வீணாக்காதீர்கள். தேவனுடைய வார்த்தையை பற்றியே பேசுங்கள். மூன்றாவது சொல்லுகிறது, படுத்துக் கொள்ளுகிற பொழுதும் என்று. இரவு நேர ஜெபங்கள், பைபிள் கதைகள், உவமைகள், அதாவது குழந்தைகள் தூங்க போகிறதற்கு முன் தேவனுடைய காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகள் என்ன எண்ணங்களோடு படுக்கைக்கு தூங்க செல்லுகிறார்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நான்காவதாக, எழுந்திருக்கிற பொழுது காலையில் அவசர அவசரமாக ரெடியாகிறீர்கள். காஃபி குடிக்க நேரம் இருக்கிறது, நியூஸ் பார்க்க நேரம் இருக்கிறது, ஆனால் வேதத்தை வாசிக்க ஜெபம் பண்ண நேரம் இல்லை என்கிறீர்கள். மேலும் காலையில் எழுந்ததும் தேவன் இரவு முழுவதும் பத்திரமாக பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் செலுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். காலை ஜெபம் செய்ய கற்றுக் கொடுங்கள். புதிய நாளை தேவனுடன் ஆரம்பிக்க வையுங்கள். உங்கள் பிள்ளைகள் எப்படி தங்கள் நாளை ஆரம்பிக்கிறார்கள் சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் எவைகளையெல்லாம் தாங்கள் பிள்ளைகளுக்கு கருத்தாய் விவரிக்க சொல்லுகிறார்? கர்த்தருடைய வார்த்தைகளையும் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் மற்றும் அவருடைய மகத்துவத்தை, அவருடைய அதிசயங்களை நம்ம வந்து விவரித்து சொல்லிக் கொடுக்கணும். தேவன் எதற்காக இவைகளை கட்டளையிடுகிறார் என்றால், பிள்ளைகள் தேவன் மேல் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கட்டளைகளை கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கு. நம்ம பார்க்கும்போது இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததியாராகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடிக்கு இவைகளை கட்டளையிட்டார். அதாவது கருத்தாய் போதித்ததன் பலன்களை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, உதாரணமாக தீமோத்தேயுவின் குடும்பம், இரண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய யூனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்பதாக. இந்த தாய் மற்றும் பாட்டி எவ்வளவு கருத்தாய் போதித்தார்கள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினைந்து சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன். இதன் பலனாக அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை குறித்த சாட்சி கொடுக்கிறார். உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறொருவனும் என்னிடத்தில் இல்லை என்பதாக. பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் தேவனுடைய பரிசுத்த வேத எழுத்துக்கள் அவர்களை எப்படிப்பட்ட ஞானமுள்ளவனாக்கும், இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கும். இதுதான் வித்தியாசம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தைகளை கருத்தாய் போதித்து நடத்தும் போது தேவன் அந்த பிள்ளைகளை இரட்சிப்புக்கேற்ற ஞானத்தினால் நிறைத்து ஆசீர்வதிக்கிறார். இன்னும் கருத்தாய் போதிக்காததன் விளைவுகளும் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஏலியின் குடும்பத்தை பாருங்கள். ஏலி ஆசாரியன் தன் பிள்ளைகளை சரியாய் போதிக்கவில்லை. முடிவு என்ன? ஒன்று சாமுவேல் இரண்டு பன்னிரண்டு சொல்லுகிறது, ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாய் இருந்தார்கள், அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. எவ்வளவு பயங்கரம்! ஆசாரியனின் பிள்ளைகள் கர்த்தரை அறியவில்லை. இரண்டாவது உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்கள். இன்னும் இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள். நியாயாதிபதிகள் இரண்டாவது அதிகாரம் பத்தும் பன்னிரண்டும் வசனங்கள், பயங்கரமான வார்த்தைகள். இதுதான் கருத்தாய் போதிக்காததன் பயங்கரமான விளைவு. ஒரே தலைமுறையினர்கள். ஆகவே பிரியமான பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன விட்டு செல்ல போகிறீர்கள்? சொத்துக்களையா, செல்வமா, கர்த்தரை மறந்த நிலைமையா, அல்லது நித்திய ஜீவனுக்கேற்ற வழியையா? உங்கள் பிள்ளைகள் உங்களை நினைக்கும் போது தேவனுடைய வார்த்தைகளை போதித்த பெற்றோராக நினைப்பார்களா? இல்லை. சிந்தித்து பாருங்கள். இன்றைய தீர்மானம் எடுங்கள். தேவனுடைய வார்த்தையை போதியுங்கள், கருத்தாய் போதியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கிருபையும் ஞானமும் தந்து உங்கள் பிள்ளைகளை அவருடைய வழியில் நடக்க கிருபை செய்து உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.